சார், பாதுகாப்பு குறைபாடு இருந்ததா சொல்றாங்களா சார்? ஸ்பாட்ல வந்து
யாரு காரணம் இல்ல. நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பாக்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு.
பாதுகாப்பு குறைபாடா இல்ல என்னன்னு சார் சொல்றீங்க? இல்ல இது அரசுடைய ஒரு பாதுகாப்பு குறைபாடா இல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறைபாடா? எந்த நடந்த விபத்துக்கு காரணம் என்ன சார்?
இப்பொழுது விசாரணை நடந்திருக்கு, ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால இப்பொழுது அதை பத்தி பேச முடியாது.
சார், காவல்துறை லத்தி சார்ஜ் பண்ணாங்க சார்.
விஜய் கூட்டத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு செருப்பு வீசப்பட்டுச்சு. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். செருப்பு வீசப்பட்டிருக்குன்னா கூட்டத்துக்குள்ள திமுகவினர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. அதே மாதிரி விஜய் பேசி முடிச்ச உடனேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உடனேயே அங்க காவல்துறையினர் தடியடி நடத்தியிருக்காங்க. வீடியோ இருக்கு. ஏன் தடியடி நடத்த வேண்டிய தேவை என்ன? விஜய் பேசி முடிச்சிட்டார், அவன் கலைஞ்சு வீட்டுக்கு போக போறான். விஜய் பேசுற வரைக்கும் நடக்காத அசம்பாவிதம் விஜய் பேசிட்டு போன பிறகு நடக்குது அப்படின்னா இதை நாம சந்தேக கண் கொண்டுதான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை.
நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்க்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை. இந்த முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செய்திருக்கலாம், இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம்.
எங்க பையன் தான் இறந்துருக்கான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
பாதுகாப்பு இடம் கொடுக்காம அந்த இடத்துல குற்றம் தப்பு.
விட்டது தப்பு. பச்சை மனுங்களுக்கு எங்க கொடுக்கணும்? சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ரசிகருக்காக வருங்க. என்ன அதுக்கு வந்து கட்சிக்காக வரல. நீ அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காம எல்லா குழந்தையும் கொண்டு விட்டீங்க. குழந்தைகளை கொல்லலாமாடா?
பயப்படுறானுவ, காலை வச்சா பயப்படுறானுவ. தமிழ்நாடு என்ன போகுது, தமிழ்நாடு மாற போகுது. எவன் அவன் ஊருக்கு சீட்டை கிழிச்சுக்கிட்டு திருக்கொலைக்கு அவன் வர்றான், திருச்சிக்கு அவன் வர்றான், மெட்ராஸுக்கு அவன் வர்றான். எவன் அவன் பிறந்த ஊருக்கு போறானுங்கிறது தெரியாது. அதனால இப்ப எல்லாம் அங்க வராத இங்க வராத, நீ வரக்கூடாது நீ வரக்கூடாது, எதுக்கு வரவானு சொல்ற? உன் ஊரா தமிழ்நாட்டு? உன் ஊரா? நீ எங்க இருந்து போனா? அவன் வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் படத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ. என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். அந்த படம் நடிச்ச பணத்தை 3 கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கியிருக்கோம், நான் வாங்கியிருக்கேன். இன்னும் இல்லாட்ட நெஞ்ச வாங்கிட்டு மக்களை எங்க போனா திறந்தா கொலை, கல்லாம்படான்னு வச்சுட்டு பிள்ளைய கொள்றா. அங்க போனா வாத்தியார் பொண்ணை கிடக்குறான், ரோட்ல பொண்ணு நடக்க முடியல. என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாவா இருக்கு? அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், மக்களுக்குன்னு அவன் நடத்துறான் அரசியல். இப்ப அவன் அவன் குடும்ப அரசியல் நடத்துறான். இவன்
தமிழகம் மிகவும் துக்கமாக கண்கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அனைத்திந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழக கட்சியின் தலைவராக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தன் மகனை இழந்த, மகளை இழந்த, தன் உறவினர்களை இழந்து தவிக்கிற அனைத்து குடும்பங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு ஒரு ஆறுதலை கொடுக்கட்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த துயரம் தாங்க முடியாத ஒரு துயரம். இந்த இழப்பிற்கு 10 லட்சம் 20 லட்சம் கொடுத்தாலும் அது அவர்களை ஆறுதல் படுத்த முடியாது. ஒரே ஒருவர் தான், கடவுள் மாத்திரம்தான் அந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்த முடியும். இந்த துயரமான நேரத்தில் ஒவ்வொரு கருத்துக்கள் ஒவ்வொரு கட்சி தலைவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய தரப்பிலிருந்து நான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நான் சொல்கிற ஒரே காரியம், sumoto, அதாவது தன்னார்வத்தில் வந்து இந்த வழக்கை எடுத்து இது தமிழ்நாடு அரசு காவல்துறை விசாரித்தால் இதில் உண்மை கிடைக்காது. ஆகவே மத்திய அரசு சிபிஐ விசாரிக்கும்படி உத்தரவிடும்படி கனத்துக்குரிய மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்களை பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்கள் இந்த நேரத்தில் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பார் என்று நான் அறிகிறேன். ஏனென்றால் நேற்றைய தினம் நான் இதை கேட்ட மாத்திரத்தில் இன்று வரை, இப்பொழுது சரியாக 4 மணி, இப்பொழுது வரை நான் சாப்பிடவில்லை.
தாங்கொன்னா துயரம், மனவேதனை, சஞ்சலம். சிறு குழந்தையை தாய் வைத்துக்கொண்டு அது கண்ணீர் மல்க பேசுகிறத எல்லாவற்றையும் நீங்கள் இதில் பார்த்தீர்கள். ஒன்றே ஒன்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் சொல்லுகிறேன், இவர் மீது இவ்வளவு ஒரு வன்மம் கொண்டு எதற்காக இப்படி ஒடுக்க வேண்டும்? இந்த சைடில் நான் போட்டிருக்கிற அந்த லெட்டர் பேட்ல கொடுத்த மேட்டர், அதாவது விசாலமான இடத்தை கேட்டிருக்கிறார்கள், ஆனால் இவர்கள் குறுகலான இடத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு முதல்வர் செல்வதாக இருந்தால் 2000 காவலர்களை ஆங்காங்கு நிறுத்துகிறார்கள். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு கிரவுட் வருவது என்பது ஏற்கனவே 3 பிரச்சாரத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ உளவுத்துறை இதை கவனம் எடுத்தில் எக்ஸ்ட்ரா, அதாவது அதிகமான காவல்துறையினரை ஈடுபடுத்தி இது சீரும் சிறப்போடு ஒழுங்கோடு நடத்த வேண்டியது காவல்துறையுடைய கடமை அல்லவா? முதலமைச்சருடைய கடமை அல்லவா? முதலமைச்சர் கையில் தானே காவல்துறை இருக்கிறது. ஒரு கட்சி வளர்ந்து வருகிறது என்றால் இப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அதை ஒடுக்க வேண்டும் நினைக்கும் பொழுது நிச்சயமாக ஒன்றை நான் சொல்கிறேன், விஜய் அவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படாதீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருக்கிறார். அதை மாத்திரமல்ல, உங்கள் தொண்டர்கள், அதாவது உங்களுடைய ரசிகர்கள் தான் இன்றைக்கு தொண்டர்களாய் மாறுகிறார். அவர்களெல்லாம் நிச்சயமாக உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு பெற்ற குழந்தை, 8 வயது குழந்தை இழந்த தாய் சொல்கிறது, இந்த பழி யாரும் தளபதி விஜய் மீது வைக்கக்கூடாது, இது காவல்துறையும் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களை ஒடுக்க ஒடுக்க நீங்கள் வளர்ந்து பெருகுவீர்கள். ஆனாலும் இவ்வளோ பெரிய துயரமான காரியத்தை தாண்டி செல்வது மிக மிக கடினமான ஒரு காரியம். அரசியல் என்பது நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். எப்படியாகிலும் இன்னொருவர் தலை தூக்கி வரக்கூடாது என்பதுதான் அவருடைய பிரதான கொள்கை. அதுவும் நீங்கள் கூறுவதெல்லாம் கடினமான எச்சரிப்பை கொடுக்கிறபடினால், அது டைரக்டாக அவர்களை தாக்குறபடினால் எதிர்பாராத அளவு கூட்டம், அதாவது இதுவரை கண்டிராத கூட்டம். நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது எம்ஜிஆர் அவர்கள் மற்றும் இந்திரா காந்தி எல்லாம் வந்ததையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இப்படி ஒரு கூட்டத்தை, ஒரு அடக்க முடியாத ஒரு கூட்டத்தை நான் பார்க்கவில்லை. ஆனாலும் இந்த திரும்பவும் பிரச்சாரத்தை தடை செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். ஆனால் கடவுள் உங்களுக்கு உதவி செய்வார். எல்லாவற்றிற்கும் மேலாக தங்களுடைய பிள்ளைகளை இழந்து தவிக்கிற குடும்பத்தை நிச்சயமாக கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனால் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் வராதபடி நாம் எல்லாரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். விசேஷமாக சகோதரர் விஜய் அவர்கள், நீங்கள் கருத்தோடு ஜெபம் செய், கடவுளை தேடுங்கள். அதிகமாக ஒரு கூட்டத்திற்கு செல்லும் முன்பதாக பல மணி நேரம் இறைவனிடம் மன்றாடி, இறைவனை தவிர இந்த காவல்துறையெல்லாம் ஜனங்களை பாதுகாக்க முடியாது. ஆகவே இறைவனிடம் மன்றாடுங்கள். உங்களுடைய தகப்பனாருக்கு நான் ஆலோசனை சொல்கிறேன், இறைவனிடம் மன்றாடுங்கள். தாயாருக்கு சொல்லுங்கள், இறைவனிடம் மன்றாடுங்கள். தாவாக்காவில் உள்ள எல்லா தொண்டர்களும் இறைவனிடம் மன்றாடுங்கள். ஏனென்றால் ஒரு பெரிய யுக்தி நடக்கிறது, ஒரு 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 சரித்திரம் புரள போகிறது.
எல்லாரும் இவர் விஜய் முதல்வராய் வரமாட்டார் என்று சொல்லி கொண்டிருக்கிற நேரத்தில் நிச்சயமாக அடுத்த ஜனவரி, அடுத்த வருடம் 2026 அவர் முதல்வராய் உட்காரப் போகிறார். அதற்கு முன்னதாக பல குளறுபடிகளை உண்டு பண்ணுவார்கள். இது இயற்கை, இது ஏற்கனவே நடந்த காரியம்தான். இதை மாற்று கருத்தில் பல முறை நான் காணொலியில் சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த விஜய் அவர்கள் இதில் கவனத்தில் எடுத்து அதிகமாக அக்கறை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ரசிகர்கள், தொண்டர்கள், நீங்கள் எல்லாரும் கவலைப்படாதீர்கள். இறைவன் ஒருவர் இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுப்பார். நீங்கள் அவரை தாங்கி ஏந்தி சுமக்க வேண்டும். அதுதான் உங்கள் மீது கொடுத்த கடமை. அவருடைய வீட்டை சுற்றிலும் காவலாய் தொண்டர்கள் நிற்பதை நான் பார்த்தேன். ஆகவே தொடர்ந்து அவரை கண்ணின் மணியை போல நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுபோக சிறு பிள்ளைகள் இந்த கூட்டத்திற்கு வர வேண்டாம். பெண்கள் மேக்சிமம் நீங்கள் தவிர்க்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இத்தனை லட்சம் பேர் வரும் பொழுது, ஒரு தள்ளுமுள்ளு வரும் பொழுது தாங்க முடியாது. நீங்கள் உயிர் தப்புவதற்கு ரொம்ப கடினமாக இருக்கும். ஒரு பெரிய கூட்டம் நடத்துவார் அல்லவா, அந்த கூட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் வாருங்கள். மற்றபடி சிறு குழந்தைகள் நீங்கள் வீட்டிலே இருப்பது நல்லது. உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக ஓடி வந்து உயிரை பலி கொடுக்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே திரும்பவும் விஜய் ரசிகர்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் பொறுமைக்காருங்கள். உங்கள் தலைவரை நீங்கள் கண்ணின் மணியை போல பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக விஜய் அவர்கள்தான் முதலமைச்சராய் வருவார், அதில் மாற்று கருத்தில்லை. அதற்கு முன்னதாக ஒரு மழை, ஒரு பெருங்காற்று வீசும் மழை வரும் முன்பதாக மேகமெல்லாம் கருத்து அப்படி மடமடவென்று ஒரு சத்தம் வரும் அல்லவா, அதுதான் இது. பெருமழையின் இரைச்சல் வரப்போகிறது. அந்த பெருமழையின் இரைச்சல்ல விஜய் அவர்கள் முதல்வராய் உட்காரப் போகிறார். அதற்கு முன்னதாக இப்படிப்பட்ட பெரிய பெரிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் வெற்றிக்கு அறிகுறி. தயவு செய்து நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு இருங்கள், ஒழுக்கத்தோடு இருங்கள். மறை கிழங்குல போஸ்ட்களில் ஏறாதீங்க. இன்னொரு உயிர் சேதம் இனி ஒரு காலமும் வரக்கூடாது. நான் ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கட்டடங்கள் ஏறுவது, அங்கு மின்சார கம்பிகள்லாம் செல்வதை பார்க்கும் பொழுது நான் பயந்து கொண்டிருப்பேன். அதையெல்லாம் நீங்கள் புறக்கணித்து உங்கள் தலைவர் நிம்மதியாக அவர் அரசியல் செய்வதற்கு நீங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று நானும் ஒரு கட்சி தலைவராய் ஒரு பேராயராய் இருந்து உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து நம் பிரார்த்தனையை கூட்டுவோம். நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கப் போகிறேன். நிச்சயமாக கடவுள் ஒருவர் இருக்கிறார். ஒரு மாற்று அரசியலை நிச்சயமாக கொண்டு வருவார். அதில் எந்த ஒரு சந்தேகமும் பட வேண்டாம். ஆகவே உயர்நீதிமன்ற நீதிபதி ஐயா அவர்கள் மறுபடியும் ஒரு விசை சொல்கிறேன், இதை sumoto வழக்காக எடுத்து சிபிஐ விசாரணைக்கு இதை அனுப்பும்படி உங்களை உத்தரவு கொடுக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். விஜய் அவர்கள், நீங்கள் கலங்காதீர்கள். அவருடைய தகப்பனார், தாயார் மற்றும் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் எல்லாம் கவலைப்படாதீர்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆனாலும் நீங்கள் இன்னும் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். கடவுள் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நானும் உங்களோடு கூட இருக்கிறேன்.